இதுல என்ன இனவாதம் இருக்குது? எங்களுக்கு நடந்த அநியாயம், இத்தனை பேர் நெருப்புல போட்டு எரிக்கப்பட்டிருக்கிறாங்க, அந்த விவரத்தை தாங்கன்னு கேட்கிறோம். இது ஒரு வரலாற்று பதிவு இல்லையா? நமக்கு நடந்த அநியாயம் வரலாறு ரீதியாக இது பதிவாக வேண்டாமா? யார் யார் எந்தெந்த இடத்துலங்கிறது ஒரு தகவல் வேணாமா நமக்கு? இந்த தகவலை கேட்கறதையும் இனவாதத்தை கிளப்புறீங்கன்னு சொல்றது நியாயமற்றது. நீங்க ஆட்சிக்கு வந்ததோட இப்ப மெடிக்கல் எத்திக்ஸ பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, RTI rule படி எங்களுக்கு தர முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. புதிய அரசாங்கத்தில் நிறைய முஸ்லிம் எம்பிக்கள் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறீர்கள். நீங்க எல்லாம் எங்க இருக்கிறீங்க? எந்த சத்தமும் இல்லையே. இவ்வளவு ஒரு பெரிய விவகாரம் நடக்கிறது. நேற்று ஹக்கீம் பேசுகிறார், மரிக்கார் பேசுகிறார், முஜிபுர் ரஹ்மான் பேசுகிறார், இன்றைக்கு ரிஷாத் பதியுத்தீன் பேசுகிறார். ஒவ்வொரு நாளும் எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் இதை கேள்வியா கேட்கறாங்க. ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய நீங்க ஏன் இதை பத்தி வாய் திறக்க மாட்டேங்கிறீங்க? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு ஒரு முக்கியமான விவகாரம் மீண்டும் நம்முடைய நாட்டுக்குள் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. அது என்ன விவகாரம் என்று சொன்னால், ஜனாசா எரிப்பு. ஏற்கனவே கோட்டாபே ராஜபக்ஷவினுடைய ஆட்சி இருக்கிற போது கொரோனா நோய் தொற்று பரவிய நேரத்தில் கொரோனா நோய் தொற்றில் பாதிக்கப்பட்ட சகோதரர்களுடைய ஜனாசாக்களை அடக்க அனுமதிக்க முடியாது, எரிக்கத்தான் வேண்டும் என்கிற சட்டத்தை பிறப்பித்து ஆயிரக்கணக்கான சகோதரர்களுடைய உடல்களை, ஜனாசாக்களை பச்சையாக எரித்த ஒரு காரியத்தில் கோட்டாபே ராஜபக்ஷவினுடைய ராஜபக்ஷ ரெஜிமெண்ட் அநியாயமாக செய்ததை நாம் அத்தனை பேரும் அறிவோம். அந்த அடிப்படையில் பின்னாட்களில் அவருடைய அரசாங்கம் மொத்தமாக ஓட ஓட விரட்டி அடிக்கப்பட்டு கோட்டா இடைநடுவிலே தன்னுடைய பதவியையும் ராஜினாமா செய்துவிட்டு ஓடி ஒளிந்த காட்சிகள் எல்லாம் நடந்து முடிந்துவிட்டது. அதற்கு பிறகு தேர்தல் நடத்தப்பட்டு தற்போது புதிய அரசாங்கம் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் மீண்டும் இந்த விவகாரம் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. கண்டிப்பாக பேசப்படக்கூடிய ஒரு விவகாரம் என்பதிலே எந்த மாற்றமும் கிடையாது. 2 நாட்களாக நடைபெற்று வரக்கூடிய பாராளுமன்ற அமர்வுல இது தொடர்பாக பல முஸ்லீம் எம்பிக்கள் கேள்விகளை முன்வைத்து வருகிறார்கள். குறிப்பாக நேற்றைய தினம் நடைபெற்ற பாராளுமன்ற அமர்விலே இந்த விவகாரத்தை முதன்மையாக முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் பேச ஆரம்பித்தார். அதிலே அவர் முன்வைத்த மிக முக்கியமான ஒரு கேள்வி அரசாங்கத்தை நோக்கியது என்னன்னு சொன்னா, ஜனாசாவை எரித்து விட்டார்கள், இந்த எரிக்கப்பட்ட ஜனாசாக்களுடைய எண்ணிக்கை என்ன, எத்தனை பேர் எந்த ஏரியாவில் எரிக்கப்பட்டிருக்கிறாங்க, அந்த விவரம் வேணும்ங்கிறத பாராளுமன்றத்தில் சுகாதார அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர்களை நோக்கி ரவுஃப் ஹக்கீம் கேள்வியாக எழுப்பியிருந்தார்.
ඔබතුමා මේ වගේ සංඛ්‍යා ලේඛන විශේෂයෙන්ම ඔබතුමා දන්නවා ලෝක සෞඛ්‍ය සංවිධානය මේ වගේ තොරතුරු රජය ළඟ තිබිය යුතුයි, ඒක විවෘතව පළ කළ යුතුයි. මේක වහලා තිබීම නැත්තම් මේක අපිට එළියට දක්වන්න බෑ. මොකද මේක සම්පූර්ණ මං හිතන්නේ සෞඛ්‍ය අමාත්‍යාංශයේ සුජාතභාවයටත් මේක විශාල කැලැල්ලක්.
ரவுஃப் ஹக்கீம் அவர்களை தொடர்ந்து SJB-யினுடைய கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் சபையிலே எழும்பி அவர் மீது தொடர்பான சில கேள்விகளை முன்வைத்திருந்தார்.
ලේකම් ධූරයට පත් කරගෙන ඉන්නේ. මොකද දැන් ඔබතුමාම පිළිගන්නවා රටක් හැටියට අපි ලැජ්ජ වෙන්න ඕනේ කියලා. එතකොට ඒ රටක් හැටියට ලැජ්ජ වෙන්න ඕන තීන්දුව ගත් එක්කෙනා අද ඔබතුමාගේ අමාත්‍යාංශ ලේකම් තනතුරේ ඉන්නවා.
எங்களுக்கு அந்த தரவுகள் எத்தனை பேர் எங்கு யார் எரிக்கப்பட்டார்கள் என்கிற தரவுகள் வேண்டும். அதே போன்று கோட்டாபே ராஜபக்சவுடைய காலத்தில் ஜனாசாக்கள் எரிக்கப்படுகிற போது யார் சுகாதார அமைச்சருடைய செயலாளராக செயல்பட்டாரோ அவரையே நீங்களும் தற்போது சுகாதார அமைச்சருடைய செயலாளராக நியமித்திருக்கிறீர்கள். இது கண்டனத்துக்குரியது என்பதையும் தெரிவித்தது மட்டுமல்லாமல் இந்த தரவுகள் வேண்டும் என்று அவர் கோரிக்கை விடுத்திருந்தார். அதே போன்று கொழும்பு மாவட்ட SJB-யினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மரிக்கார் அவர்களும் சபையிலே எழுந்து நின்று குறைந்தபட்சம் பிரதேச வாரியாக எத்தனை பேர் எரிக்கப்பட்டார்கள் அந்த விவரங்களையாவது தாருங்கள் என்கிற கோரிக்கையை விடுத்திருந்தார்.
මේ රටේ පුරවැසියන් හැටියට මේ වෙච්ච අසාධාරණය පිළිබඳව විස්තර දැන ගැනීමේ අයිතියක් තියෙන නිසා ආචාර ධර්ම අනුව නම්ගම් සහිතව දෙන්න බැරි නම් අපි ඒක පිළිගන්නවා. ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස මට්ටමින් කී දෙනෙක් ආදාහනය කරාද කියන විස්තරේවත් අඩුම ගානේ ලබා දෙන්න කියලා.
இன்றைய பாராளுமன்றத்திலும் அஇமகவினுடைய தலைவர் ரிஷாட் பதியுத்தீன் அவர்களும் இது தொடர்பான விவரங்களை எங்களுக்கு தர வேண்டும் என்கிற கோரிக்கையை விடுத்திருக்கிறார். இந்த கோரிக்கையை பொறுத்தவரையில் முதல்ல நீங்க ஒன்று புரிஞ்சுக்கிறணும், முஸ்லீம் எம்பிக்கள் இதை கோரிக்கையாக முன்வைக்கும் போது சமூக வலைதளத்தில் சில சகோதரர்கள் என்ன செய்யறாங்கன்னா, இப்பதான் இனவாதம் இல்லாத ஒரு அரசாங்கம் வந்திருக்குது, இந்த நேரத்தில் இதை கேட்டு திருப்பி இனவாதத்தை கிளப்பணுமாங்கிற மாதிரியான கேள்விகள் எழுப்புறாங்க. முதல்ல எது இனவாதம் எது இனவாதம் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு நடந்த ஒரு அநியாயம், அந்த அநியாயத்திற்கு இதே நியாயத்தை கடந்த கோட்டாவினுடைய அரசாங்கத்தில் கேட்டோம், கிடைக்கவில்லை. அதன் பிறகு வந்த ரணில் விக்ரமசிங்கவிடத்திலும் இந்த தரவுகள் வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்று கேட்டோம், அதுவும் கிடைக்கவில்லை. இப்பொழுது வந்திருக்கக்கூடிய அரசாங்கம் இதையெல்லாம் வெளிப்படுத்தும் என்கிற நம்பிக்கையில் தான் ஒட்டுமொத்தமாக வாக்களிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது அவர்களிடத்தில் இதை கேட்பதையும் இனவாதமாக பார்ப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது, புரிதலில் உள்ள பிழை என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுல என்ன இனவாதம் இருக்குது? எங்களுக்கு நடந்த அநியாயம், அநியாயத்தில் எத்தனை பேர் நெருப்புல போட்டு எரிக்கப்பட்டிருக்கிறாங்க, அந்த விவரத்தை தாங்கன்னு கேட்கிறோம். இது ஒரு வரலாற்று பதிவு இல்லையா? நமக்கு நடந்த அநியாயம் வரலாறு ரீதியாக இது பதிவாக வேண்டாமா? யார் யார் எந்தெந்த இடத்துலங்கிறது ஒரு தகவல் வேணாமா நமக்கு? இந்த தகவலை கேட்கிறதையும் இனவாதத்தை கிளப்புறீங்கன்னு சொல்றது நியாயமற்றது, புரிந்துணர்வில் இருக்கக்கூடிய பிழை என்பதையும் சகோதரர்கள் முதன்மையாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் இந்த கேள்வியை எழுப்பியதுடன் மற்ற எம்பிக்களும் இதை பற்றி பேச ஆரம்பித்ததோட பாராளுமன்றத்திலே சுகாதார அமைச்சர் எழும்பி இதற்கு பதில் சொல்லியிருந்தார் நலிந்த ஜெயதீஸ். அவர் சொன்ன பதில் என்ன சொன்னார்னா, கிட்டத்தட்ட 13,183 ஜனாசாக்கள் எரிக்கப்பட்டிருக்கிறது என்கிற ஒரு தகவலை சொன்னார். இதுல முஸ்லிம்கள் மட்டும் கிடையாது, முஸ்லிம்ஸ் நான் முஸ்லிம் சகோதரர்கள் அத்தனை பேருமே இருக்கிறார்கள். சிங்கள, கிறிஸ்தவ, தமிழ், ஹிந்து சகோதரர்கள் அத்தனை பேரும் இணைந்து மொத்தமாக 13,183 சகோதரர்களுடைய ஜனாசாக்கள் எரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல நம்ம கேட்கிறது என்னன்னா, இஸ்லாமிய மார்க்க அடிப்படையில் முஸ்லிம்களுடைய மனதை புண்படுத்துகிற ஒரு பாரிய காரியத்தை தான் ஜனாசா எரிப்பிலே கோட்டா அரசாங்கம் செய்தது. எனவே குறைந்தது எங்களுடைய சமூகத்தைச் சேர்ந்த எத்தனை பேர் எரிக்கப்பட்டிருக்கிறார்கள், எந்த ஊரை சேர்ந்தவர்கள், அவர்களுடைய பெயர் என்ன, அவர்களுடைய டெத் சர்டிபிகேட், மொத்தமாக இந்த தரவுகள் சமூகத்திற்காக நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்பதுதான் கேள்வி. அதற்கு பதில் சொல்லுகிற டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ தான் 13,183 பேர் எரிக்கப்பட்டிருக்கிறார்கள், இதை மட்டும்தான் எங்களுக்கு சொல்ல முடியும் என்று சொல்லுகிறார். அந்த இடத்துல நீங்க ஒன்னு கவனிக்கணும் என்னன்னா, ரவுஃப் ஹக்கீம் இது சம்பந்தமாக கேள்வி எழுப்புகிற நேரத்தில் மிக தெளிவாக ஒரு செய்தியை சொன்னாரு. அத்தனை பேரும் வாய் மூடி பொத்திக்கிட்டு இருந்த நேரத்தில் ஜனாசா எரிக்கப்படும் போது அது தொடர்பாக பேச வேண்டியவர்கள் எல்லாம் அமைதியாக இருந்தார்கள். அந்த நேரத்தில் உங்களுடைய அரசாங்கத்தினுடைய இப்ப இருக்கிற கவர்மெண்டினுடைய கட்சி NPP-யினுடைய ஜெனரல் செக்ரட்டரி டாக்டர் நிஹால் அபேசிங்க எங்களுக்காக, எங்கள் சமூகத்திற்காக, நியாயத்திற்காக ஜனாசா எரிப்பு நிறுத்தப்பட வேண்டும், மருத்துவ ரீதியாக இப்படி எரிப்பதே மாபெரும் பிழை, இதை செய்யக்கூடாது, அந்த ஜனாசாக்களை அடக்கிறதுனால எந்த விதமான பாதிப்பும் வராது என்று குரல் எழுப்பி இருந்தார் என்பதை சுட்டிக்காட்டித்தான் இந்த கேள்வியை எழுப்பினார். அதையே ரிப்பீட் சொல்லி காட்டக்கூடிய சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ என்ன சொல்றாருன்னா, எஸ், நாங்க எங்களுடைய நிலைப்பாடு என்னன்னு உங்களுக்கு தெரியும், நாங்க இதுக்கெல்லாம் ஆதரவாக பேசினவங்க தான், அந்த அரசாங்கம் இப்படி ஒரு பிழையான முடிவை எடுத்து இதை செஞ்சுட்டாங்க, இது 100% பிழை, அதை நாங்களே அன்னைக்கு கண்டிச்சிருக்கோம், அதெல்லாம் ஓகே, அன்றைக்கும் கண்டித்தீர்கள், இன்றைக்கும் கண்டிக்கிறீர்கள், நாளைக்கும் கண்டிப்பீர்கள் என்கிற நம்பிக்கையெல்லாம் இருக்கிறது. ஆனால் இதுல யாரு எத்தனை பேர் எரிக்கப்பட்டார்கள் என்று பொத்தாம் பொதுவாக சொல்லுகிற அரசாங்கம் இங்க எரிக்கப்பட்டவர்களுடைய தரவுகளை வெளிப்படுத்த மாட்டேன் என்கிறார்கள். அதுக்கு அவர் ஒரு காரணம் சொல்றாருன்னா, மெடிக்கல் எத்திக்ஸ் இதை தடுக்கிறது, அதே போன்று RTI சட்டம் மூலம் இதை தடுக்கிறது என்று சொல்கிறார்.
COVID-19 වෛරසය ආසාදනය වීමෙන් ආදාහනය කරන ලද මළ සිරුරු සංඛ්‍යාව 13,183කි. අංක 12 දරන තොරතුරු දැනගැනීමේ පනත සහ වෛද්‍ය ආචාර ධර්ම වලට අනුව විමසනු ලබන තොරතුරු ලබා දීමේ හැකියාවක් නොමැත.
RTI, right to information என்கிற ஒரு சட்டம் மூலம் இருக்கிறது, தகவல் அறியும் உரிமை சட்டம். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் அடிப்படையிலையும் மெடிக்கல் எத்திக்ஸ் பிரகாரமும் தான் இதை தர முடியாது என்று சொல்கிறார். தகவல் அறியும் உரிமை சட்டத்தினுடைய பிரகாரமும் இதை தர முடியல, மெடிக்கல் எத்திக்ஸ் அடிப்படையிலும் தர முடியலன்னா அன்னைக்கு ஜனாசா எரிக்கப்படுகிற போது இதற்கு இதை தந்துதான் ஆகணும் என்றெல்லாம் குரல் எழுப்பும் போது முஸ்லிம் தரப்புக்கு ஆதரவாக இந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பல பேர் பேசி இருக்கிறார்கள். வெளியிலையும் பேசினாங்க, உள்ள இருந்த இப்ப இருக்கிற ஜனாதிபதி உட்பட பல பேரும் பேசி இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது நீங்க ஆட்சிக்கு வந்ததோட இப்ப மெடிக்கல் எத்திக்ஸை பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, RTI rule படி எங்களுக்கு தர முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. அதை சொல்லும் போது கூட ரவுஃப் ஹக்கீம் திருப்பி என்ன சொல்லுவாருன்னா, RTI ரூலுக்குள்ள போய் ஒளிச்சுக்கிறாதீங்க, இதை வந்து நீங்க தந்துதான் ஆகணும் என்கிற ஒரு கேள்வியை மிக தெளிவாக முன்வைச்சிருந்தாரு.
අපට ඇත්ත තොරතුරු කරුණාකර ලබා දෙන්න මේ අර තොරතුරු ලබා ගැනීමේ පනත පිටුපස ඉඳගෙන මේ කාරණාව මේ ප්‍රසිද්ධියෙන් ලබා දිය යුතු මේ සංඛ්‍යා ලේඛන අපට ලබා නොදීම විශාල වැරැද්දක්. ඒ පිළිබඳව මම කරුණාවෙන් ඉල්ලා හිටිනවා, කරුණාකර මේ සංඛ්‍යා ලේඛන අප ලබා දෙන්නයි කියලා.
இந்த பேர்களை வெளிப்படுத்துறதுல என்ன மெடிக்கல் எத்திக்ஸ் மீறப்போகிறது என்பது புரியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே போன்று RTI தகவல் அறியும் உரிமை சட்டம்ங்கிறதே இந்த மாதிரியான தகவல்களை தெரிஞ்சு கொள்றதுக்கு, இதை தெரிந்து கொள்றதுனால நாட்டுக்குள்ள என்ன நடக்க போகிறது என்று அரசாங்கம் நினைக்கிறது என்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. இதை வேற எந்த அரசாங்கம் சொல்லியிருந்தா கூட நம்ம இப்படி யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. தற்போது இருக்கக்கூடிய NPP அரசாங்கமும் ஜனாதிபதியும் ஏன் இந்த விவகாரத்தில் இதை வெளியே போடுறதுக்கு தயங்குகிறாங்க? ஒரு வெப்சைட்டாகவே சுகாதார அமைச்சருடைய இணையதளத்திலேயே இந்த அநியாயத்தில் இத்தனை பேர் இப்படி எரிக்கப்பட்டார்கள் தகவலை வெளியிட்டலாமா இல்லையா? எனவே முஸ்லீம் தரப்புல இருந்தும் நியாயமான மக்களிடமிருந்தும் எழுப்பப்படக்கூடிய இந்த கோரிக்கை மிக மிக நியாயமானது என்பதை நாம் அத்தனை பேரும் முதலில் புரிய வேண்டும். ஏன்னா அத்தனை பேருக்கும் அந்த உணர்வு இருக்கிறது, அந்த தேவை இருக்கிறது. எத்தனை பேர் 13,183 பேர் எரிக்கப்பட்டதா சொல்றீங்க. இதிலே எங்களுடைய சகோதரர்கள் எத்தனை பேர் எரிக்கப்பட்டார்கள்? எந்த ஊர்ல? அட்டுல்கமல எத்தனை பேர், கொழும்புல எத்தனை பேர், மன்னார்ல எத்தனை பேர், பார்ல எத்தனை பேர், பெட்டிகோலோல எத்தனை பேர், எந்தெந்த ஊர்ல எத்தனை பேர் எரிக்கப்பட்டாங்க என்கிற தகவலை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டி இருக்கிறது. எனவே அந்த தகவலை அரசாங்கம் கண்டிப்பாக வெளிப்படுத்த வேண்டும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே நேரத்தில் இந்த இடத்துல இன்னொன்னு நம்ம கவனிக்கணும் என்னன்னா, இந்த அரசாங்கத்தில் பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டதுல புதிய அரசாங்கத்தில் நிறைய முஸ்லிம் எம்பிக்கள் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறீர்கள். நீங்க எல்லாம் எங்க இருக்கிறீங்க? எந்த சத்தமும் இல்லையே. இவ்வளவு ஒரு பெரிய விவகாரம் நடக்கிறது. நேற்று ஹக்கீம் பேசுகிறார், மரிக்கார் பேசுகிறார், முஜிபுர் ரஹ்மான் பேசுகிறார், இன்றைக்கு ரிஷாத் பதியுத்தீன் பேசுகிறார். இப்படி ஒவ்வொரு நாளும் எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் இதை கேள்வியா கேட்கிறாங்க. நீங்க ஆளும் கட்சியில இருக்கிறீங்க, ஆளும் கட்சியில இருக்கக்கூடிய நீங்க ஏன் இதை பத்தி வாய் திறக்க மாட்டேங்கிறீங்க? அம்பாறையில இருந்து தேசிய பட்டியல் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆதம்பாவா என்ன செய்து கொண்டிருக்கிறார்? கம்பளையில இருந்து தெரிவு செய்யப்பட்டவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? அக்குரணையில இருந்து வந்த சகோதரர் ரியாஸ் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? இதே மாதிரி மற்ற மற்ற இடங்கள் எனக்கு பேர்கள், புதிய எம்பிக்களுடைய பேர்கள் நிறைய தெரியல, முஸ்லிம் எம்பிக்களுடைய NPP இருக்கக்கூடியவங்க நீங்க எல்லாம் என்ன செஞ்சு கொண்டிருக்கிறீங்க? பிரதி அமைச்சர் முனீர் முகஃபர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? தயவு செய்து நீங்களும் இதற்காக குரல் எழுப்புங்கள். இது நம்முடைய வரலாற்று ஆவணம், இது நமக்கு கிடைத்தே ஆக வேண்டும், நம்முடைய உரிமை இது, நமக்கு இழைக்கப்பட்ட ஒரு அநியாயத்தினுடைய மிகப்பெரிய ஆதாரம் இது. எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநியாயம், இத்தனை பேர் எங்களிலே எரிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு ஜனாசா எரிக்கப்பட்டிருந்தால் கூட அந்த தகவலையும் அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும். அப்படி இருக்கிற போது இந்த தகவல்களை வெளிப்படுத்துவதற்கு அரசாங்கம் தவிர்ந்து வருகிறது. தவிர்ந்து வருவது ஏன் என்பது நமக்கு தெரியல. ஆனால் கண்டிப்பாக அவர்கள் இனவாத அடிப்படையில் இப்படி செய்ய மாட்டார்கள் என்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. ஏன்னா அவங்க இனவாதிகள் கிடையாது, இனவாதத்துக்கு துணை போகிறவர்களும் இல்லை எனும் போது மெடிக்கல் எத்திக்ஸ் பேர்லையும் RTI அந்த பணத்தைக்குள்ளையும் போய் நின்றுகிட்டு இதை நாங்க தர முடியாது என்று மறுப்பது ஒரு நியாயமான பார்வை கிடையாது. பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய NPP முஸ்லிம் எம்பிக்கள் இது சம்பந்தமாக பேச வேண்டும். பிரதி சபாநாயகர் அவர்களும் இது சம்பந்தமாக பேச வேண்டும். யாரெல்லாம் அங்க பொறுப்புல இருக்கிறீங்களோ அவங்க அத்தனை பேரும் இது சம்பந்தமாக பேசணும். இது தொடர்பாக பாராளுமன்றத்தில் இல்லாதவர்கள் என்ன செய்யலாம் என்கிற போது பள்ளிவாசல்கள், பள்ளிவாசல் சம்மேளனங்கள், நிறுவனங்கள், இஸ்லாமிய இயக்கங்கள் தயவு செய்து ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதுங்கள். எங்களுக்கு இந்த தரவுகளை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்ற அழுத்தத்தை கொடுங்கள். எப்படியெல்லாம் இதற்காக முயற்சிக்க முடியுமோ அப்படியெல்லாம் முயற்சித்து இந்த தரவுகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். பெற்றுக்கொள்வதுதான் நம்முடைய வரலாற்றை பாதுகாப்பதற்கான, இந்த அநியாயத்தை நடத்தி இருக்கிறார்கள் என்பதற்கான மிகப்பெரிய ஆதாரமாக அமையும். எனவேதான் எம்பிக்களும் அதை கேட்கிறார்கள். நாமும் இதற்கு குரல் எழுப்ப வேண்டும். தயவு செய்து இதை கேட்கிறத இனவாதம் என்று பேசிக்கிட்டு இருக்காதீங்க. என்பிபியில் இருக்கக்கூடிய முஸ்லிம் எம்பிக்கள் தயவு செய்து இந்த மாதிரியான சில சிக்கல்கள் வந்துகிட்டே இருக்குது, இதற்குமே நீங்க வாய் திறக்கிற மாதிரி தெரியல, தயவு செய்து வாய் திறக்க வேண்டும், நீங்கள் பேச வேண்டும், இதற்காக குரல் எழுப்ப வேண்டும். அதற்காகத்தான் நீங்கள் பாராளுமன்றம் அனுப்பப்பட்டிருக்கிறீர்கள். எனவே நமக்கு எதுவும் தெரியாதுப்பா, அப்படி கண்டும் காணாத மாதிரி இருக்கிற இடம் தெரியாம இருந்துகிட்டு போயிருவோம்ங்கிற மாதிரி இருக்க நினைச்சீங்கன்னு சொன்னா கண்டிப்பாக இதுவே உங்களுக்கு கடைசி பாராளுமன்றமாக அமைந்துவிடும். எனவே நீங்கள் பாராளுமன்றத்திற்கு அனுப்பப்பட்டிருப்பது மக்களுக்கு சேவை செய்வதற்காக, மக்களுக்காக குரல் எழுப்புவதற்காக, சமூகம் சார் பிரச்சனைகள் வருகிற போது அந்த உரிமைகளை பாதுகாப்பதற்காக. இந்த உரிமையை பாதுகாப்பதற்கு அனைத்து தரப்பினரும் ஒன்றிணைய வேண்டும். குறிப்பாக முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேருமே ஒன்றிணைந்து இந்த கோரிக்கையை நீங்கள் முன்வைக்க வேண்டும் என்பதையும் இறுதியாக கூறி முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.